Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி உணவுகள் எந்த மாதிரி உங்களுக்கு பலனை கொடுக்கும் அப்படி தெரிஞ்சிட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா? அதனால நம்ம உணவு வகைகளில் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த உணவு வகைகளை எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் நான்வெஜ் பிரியர்கள் தான் இல்லைங்கள. ஆனால் நான்வெஜ் ஏதாச்சும் ஒரு வகையில தடையாக, அசைவ உணவுகளுக்கு தடையாக நிற்கும். ஏதாச்சும் ஒரு காரணம், ஏதாச்சும் ஒரு ரீசன், எதுக்காச்சும் ஒண்ணு சொல்லி அந்த நான்வெஜ்ஜை சாப்பிட முடியாமல் தவிர்த்துக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறது முக்கியமாகும். வெறும் நான்வெஜ் மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவு வகைகளே உங்களுக்கு வந்து தடையாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு உணவு வகைகள் நீங்க ஒதுக்கி கொண்டே தான் இருப்பீங்க. இந்த உணவு சாப்பிட்டா எனக்கு இப்படி இருக்கும், இந்த உணவு சாப்பிட்டா எனக்கு அப்படி ஆகும்னு சொல்லிட்டு உங்கள் உணவு வகைக்குள் ஒரு கட்டுப்பாடு விதிச்சு நான் இப்படிதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த விதிகளை விதித்து நீங்களே உட்கார்ந்துருப்பீங்க. பொதுவாக நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுறதுனால உங்களுக்கு என்னன்னா கெட்டது நடக்குமானா நடக்காது. ஆனால் நீங்க உங்களுக்குள்ள என்னன்னா எனக்கு நான்வெஜ் ஒத்துக்காது, சில இந்த நான்வெஜ் சாப்பிட்டா எனக்கு உடல் அலர்ஜி சாப்பிடுது, இந்த நான்வெஜ் சாப்பிட்டா எனக்கு அப்படியே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நான்வெஜ்ஜுக்கும் நீங்க ஏதாச்சும் காரணம் சொல்வீங்க. அதனால உங்களுக்கு அசைவம் உங்களுக்கு பிடிக்கும். ஆனா அசைவத்தை வந்து நீங்க வெறுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் வந்து உங்களுக்கு உட்கார்ந்துரும். அதனால இதனால் இது சாப்பிடும் போது எனக்கு இந்த மாதிரி பிஹேவியர் வந்தது அப்படி சொல்லிட்டு நான்வெஜ்ஜை நீங்க வந்து அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு குறிப்பிட்ட நான்வெஜ்ஜுகளை வந்து சுத்தமாக விட்டுருவீங்க, இது வேண்டவே வேண்டாம் என் லைஃப்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வரையறுக்கப்பட்ட உணவு வகைகளை தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. இந்த உணவு வகைகள் தான் எனக்கு சூட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவுகளை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டா கடவுளே உங்களுக்கு வரையறை கொடுத்துருவார், இந்த உணவு வகைகள் தான் உங்க உடம்பு ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறதுக்கும் ஏதாச்சும் ஹெல்த் யூசஸ் கொடுத்து அந்த மற்ற உணவுக்குள்ள போக விடாமல் தடையாக உட்கார வச்சிருப்பார். ஆனால் உணவுக்கும் உங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன் அந்த உணவுக்கும் உங்களுக்கும் ஏன் அந்த நான்வெஜ் வந்து உங்களுக்கு அவ்வளவு போராடுற தன்மை அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு செல்லும் செயலும் வந்து நேர்மையான தன்மையில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க அறிவுறுத்துவீங்க. ஒவ்வொரு ஜீவராசிகளையும் ரொம்ப நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் நீங்க வந்து அந்த ஜீவராசியினுடைய தன்மையை வந்து உள்வாங்கி கொண்டு அவங்களுக்கு சில ஜீவராசிகளை வந்து துன்புறுத்தல் பிடிக்காது, சில பேருக்கு சில ஜீவராசிகளுடைய அந்த வாடைகள்லாம் உங்களுக்கு ஒத்து வராது. அதனால நீங்க சில அப்படியே ஒதுங்குவீங்க. அதனால உங்களுக்கு வந்து நான்வெஜ் உடைய நாட்டங்கள் குறையும். ஆனால் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இறைவனுக்குள்ள பிரசாத வகைகள் ரொம்ப எடுத்துக்கொள்வீங்க. கோயிலுக்கு போனா இந்த பிரசாதம் சாப்பிட்டுக்கலாமா, அந்த பிரசாதம் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதங்களை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பி உட்கொள்பவராக இருப்பீங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் கீரை வகைகள் உங்களுக்கு ஒத்து வருமானா சில கீரை வகைகள் உங்களுக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கும், சில கீரை வகைகள் உங்களுக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்காது. எந்த கீரை வகைகள் உங்களுக்கு ஒத்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு சில கீரை வகைகள் உங்களோட இதே இருக்கா, சில கீரைகள் வந்து மணக்கிற மாதிரி அந்த கீரை வகைகள் உங்களுக்கு வந்து வயிற்று அலர்ஜியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த கீரை வகைகளை எடுப்பதற்கு தவிப்பீங்க. வேண்டாம், இது எதுக்கு நம்மளுக்கு வயிறு அலர்ஜி ஆகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவீங்க. அதனால சில கீரை வகைகள் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். எந்த மாதிரி கீரை வகைகள் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் தூரமா போகுதுன்னா, கழிவு நீரில் விளையக்கூடிய கீரை வகைகள் உங்களுக்கு தொற்று உண்ணிகளாக வாய வயிற்றை வரற்றக்கூடிய தன்மையாக மாறிவிடும். அதனால உங்களுடைய கீரைகள் வந்து கழிவு நீர் அகற்றத்துக்குள் இருந்து, அதாவது பாத்திர கழுவுன தண்ணியில இருந்து விளையிறது அப்படி சொல்லிட்டு சில கீரைகள் விளையும். நீங்களா உருவாக்கக்கூடிய கீரைகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால அழிவுகளின் அகற்றம், கழிவு நீருக்குள்ள இடத்தில் அசுத்தமங்கள் நிறைந்த இடத்தில் உள்ள கீரைகளையும் உங்களுக்கு ஒத்து வராது. அப்படிங்கிறதுனால அந்த வகை கீரைகளை நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க அப்படிங்கிறது முக்கியமானது. பொதுவாக நீங்க வந்து கீரைகள் வந்து இளம் கீரைகள் அப்படிங்கிறது, அதாவது சின்ன இளம் இளம் அந்த பொன்னாங்கண்ணி கீரைலாம் குட்டியாவே இருக்கும், சின்ன கீரை, இந்த சின்ன வெந்தய கீரை, இதெல்லாம் உங்களுக்கு உங்க உடலுக்கு ஒத்து வராத தன்மையான கீரைகளாக இருக்கும். அதனால அந்த சின்ன சின்ன கீரை வகைகளாக இருக்கக்கூடியதை நீங்க எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதாவது கீரைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் வளரும், அதுக்கப்புறம் அந்த காலம் முடிஞ்ச பிறகு வேற கீரை, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால அளவு மட்டும் நெருக்கி வைத்த கீரை வகைகளும் உங்களுக்கு ஒத்து வராது. அப்ப எந்த கீரை வகைகள் உங்க குறிப்பிட்ட கால அளவுக்குள் நிக்கிற கீரை வகைகள் அப்படிங்கிறது என்னன்னா, அரைக்கீரைன்னா அந்த ஒரு மாசத்துக்குள்ள விளைஞ்சிரும், 15 நாளுக்குள்ள உள்ள கீரையை எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கீரை குறிப்பிட்ட தண்டு கீரைன்னா அந்த குறிப்பிட்ட கால அளவு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால குறுகிய கால அளவு உள்ள கீரை வகைகள் உங்களுக்கு ஒத்து வராது. அப்போ முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நெடுநாளாக உங்க மரத்தில் இருக்கக்கூடிய கீரையாக இருக்கும், நிலைச்சு நிற்கக்கூடிய கீரை மரம், அந்த மரம் அந்த மாதிரி கீரையிலிருந்து எடுத்த உணவுகள் வந்து உங்களுக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கும். ஆனா அந்த மாதிரி கீரை வகைகளை எடுத்து நீங்க உணவாக தயாரித்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்க வந்து கோயில்களுக்கு போய் கோயில்களுக்கு அன்னதானம் பண்ணுவது, கோயில் பிரசாதத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து சிறந்த பாக்கியமாகவும் பணவரவு பெறுவதற்கும் முக்கிய பங்காக இருக்கும். பொதுவாக நீங்க வெளியில போகும்போது நீங்க என்ன பொருட்களை வந்து வாயில் போட்டுக்கொண்டு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வெள்ளை கட்டி வெல்லம் அப்படிம்பாங்க, அந்த வெல்லத்தை வந்து லைட்டா வந்து பனை வெல்லம் அல்லது இந்த அச்சு வெல்லம் அப்படிம்பாங்க, இதெல்லாம் ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு லைட்டா நுணுக்கு பிச்சு வாயில போட்டுட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நிறைய சக்சஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால வெள்ளைக்கட்டிகளை போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்க வந்து ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் கவனமாக செய்யணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் நீங்க கவனமாக செய்யணும். அது உணவு வகைகள் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய இதுவும் உண்டு.
அல்சருக்குள்ள ஃபார்மும் ஆகக்கூடியதாக இருக்கும். அதனால உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக உட்கொள்ளுங்க அப்படிங்கிறது. நீண்ட நேரம் இடைவெளி விட்டு உணவு உட்கொண்டால் உங்களுக்கு அல்சர் எல்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு உணவு வந்து எப்பவுமே ஆபத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதனால உண்ணும் உணவை வந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான பொழுதில் சாப்பிடணும். அது வந்து உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்குது. அதனால நேரம் தவறாம உணவு உட்கொள்வது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். காய்கறிகள், பாரம்பரிய காய்கறிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெண்டைக்காய், அந்த மாதிரி கத்திரிக்காய், இதெல்லாம் பாரம்பரிய காய்கறிகள். இந்த காய்கறிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்க்க மாட்டேன், பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ப்பது உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற தன்மையில இருக்கும். அந்த பூண்டு வெங்காயம் வந்து உங்க லைஃப்ல கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய விதிமுறைகள் உருவாகும். அதனால அது சேர்க்க மாட்டேங்கிற இருமாப்புடன் இல்லாமல், ஏன்னா நீங்க உண்ணும் உணவு வந்து தெய்வீக அதிர்வுகள் உடைய உணவுகளையே நீங்க ரொம்ப நாடுவீங்க. அதனால அந்த பூண்டு வெங்காயத்துக்குள்ள இதை வந்து நீங்க எடுக்க மாட்டேங்கிற ஒரு இதுல இருக்கும். ஆனா அது எடுத்துதான் ஆகணும், எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. அதனால பூண்டு வெங்காயத்தை நீங்க எடுத்து உங்க உணவில் சாப்பிடுவது இந்த நோய்கள் வர்றதுக்கு முன்னே தவிர்ப்பதற்கு இது உதவியாக இருக்கும். அதனால பூண்டு வெங்காயத்தை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை பொடி இதெல்லாம் நீங்க உணவில் உட்கொள்வது நல்ல மனமாற்றத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். பாரம்பரிய உணவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பாரம்பரிய உணவுனா Ragi kali, Keppai kanji, அந்த மாதிரி விஷயங்கள், கொலக்கட்டை, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு மனை வாங்குவதற்கு நிறைய சப்போர்ட்டா இருக்கும். அதனால பாரம்பரிய உணவுகளை எடுப்பது சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த நவதானியங்கள் வந்து அதிகமா கொள்ளு இதெல்லாமே நல்லா உங்களுக்கு சிறப்பான விஷயங்களாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனால நான்வெஜ் நீங்க நான் உட்கொள்ளுன்னு சொன்னா கூட நீங்களே ஒரு அதிர்வு வச்சு நீங்களே அதை தடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா மற்ற உணவுகளை வந்து உட்கொள்வீங்க. ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் போட்டு ஒரு நெறிமுறைகள் போட்டு வாழ்வீங்க. அதை விட நான் சொல்ற மாதிரி நீங்க இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நான்வெஜ் நீங்க சாப்பிடல பிடிக்கலன்னு விட்டுருங்க. ஆனால் அந்த இறைவனுக்காக படைக்கப்பட்ட உணவுகள் எல்லாமே உங்களுக்குரியதாக மாறும். அதை நீங்க எடுத்து உட்கொள்ளுங்க. பிரசாத வகைகளை உட்கொள்ளுங்கள். அந்த பிஸ்மிலாபாத் அந்த மாதிரி அந்த மஞ்சள் நிற உணவுகள் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டா நிற்கும். அந்த உண்ண மாதிரி உணவுகளை எடுத்து உட்கொள்ளுங்கள். இதெல்லாம் உட்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உருவாகும். கிழமைகள் எந்த கிழமை சிறப்பாக இருக்கும்னா உணவு மாற்றங்களுக்கு வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான மாற்றங்களாக இருக்கும். எப்பவுமே செவ்வாய்க்கிழமை வேண்டாம், நான்வெஜ் எடுக்காதுன்னா நான் கிழமையை அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கல, அதுவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும். நான் வியாழக்கிழமை நல்ல உணவுகளை உட்கொள்ளுங்க, நான்வெஜ் கூட சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சிறந்த உணவுகள் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவியல், சாம்பார் இதெல்லாம் உங்களுக்கு சிறந்த உணவுகளாக இருக்கும். அந்த உணவுகளை எடுத்து உட்கொள்ளுங்கள். கீரை வகைகளை புதன்கிழமை எடுத்துக்கொள்ளுங்கள். புதன்கிழமை எடுத்துக்கொள்ளும்போது கீரையில் நான் சொன்ன மாதிரி சிறு சின்ன கீரையாக எடுக்காமல் நல்லா ரொம்ப நாள் தங்கிய கீரை வந்து தன் மரத்துடன் இருக்கிற கீரைகளை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மாதிரி கீரைகள் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். வேர் பிடித்த கீரைகளும் உட்கொள்ளலாம். அதாவது வேர் மண்ணில் வேர் பிடித்து உட்கார்ந்துருக்கலையா, அந்த கீரைகளும் நீங்க உட்கொள்வது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனால கீரை வகைகளும் சரி காய்கறிகளும் சரி உங்களுக்கு சிறந்த உணவாக தான் இருக்கும். அதனால கீரைகள் காய்கறிகள் எல்லாமே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். நான்வெஜ் மட்டும் தவிர்த்து விடுங்கள். அசைவ உணவு நீங்களே ஆட்டோமேட்டிக்கா தவிர்த்து கொண்டே தான் இருப்பீங்க. அது வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மாற்றங்களும் வெற்றிகளும் உங்கள் வாழ்வில் விரைவில் வந்தடையும். ஒவ்வொரு வெற்றியும் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கவும் உதவியாக இருக்கும் என்பதில் சிறிதும் மையமில்லை. நன்றி, வணக்கம்.